என்னதான் கங்கா கோவப்பட்டு சாரதா கூடயும் வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் கூடயும் சண்டை போட்டாலும் கங்கா கேட்கிற கேள்வியிலுமே நியாயம் இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். தனக்கு காவேரி தான் வேணும், நீங்க யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முடிவெடுத்து இப்ப சாரதா வீட்டுக்கு வந்ததால வேற வழியே இல்லாம விஜயோட மனசுமே புரிஞ்சுக்கிட்டு இப்ப பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே வந்துட்டு காவேரி பிரெக்னண்டா இருக்கிறதால காவேரிக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுல வந்து காவேரியை பார்த்துட்டு போயிருந்தாங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர கங்கா வந்துட்டு வீட்டுல நிறைய பொருட்கள்லாம் இருக்கிறத பார்த்ததுமே இதெல்லாம் யார் கொண்டு வந்தது, யாருக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உனக்கு விஷயமே தெரியாதா கங்கா, இப்பதான் காவேரியை பாக்குறதுக்காக விஜயோட பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. காவேரி பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் இப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனாலதான் முதல் தடவை வரப்ப அவங்க இவ்வளவு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் காவேரிக்கு வளகாப்பு போறப்பல அவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயோட குடும்பத்தை பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு பக்கம் சாரதாவும் இன்னொரு பக்கம் பாட்டியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி விஜய் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே கங்காவோட மனசு ரொம்பவே பதட்டமா தான் இருந்துச்சு. அம்மா எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு விஜய் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுது. நம்ம வீட்டுக்காரர் ஒரு பொருட்டாவே மதிக்கிறதே இல்ல. இவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் வேலை பாக்குறதுக்காக தான் நம்ம வீட்டுக்காரர் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்குள்ள ஆல்ரெடி வந்து மனசுக்குள்ள வருத்தம் இருந்துச்சு. இப்ப இதெல்லாம் இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி இப்ப மறுபடியுமே வந்துட்டு பாட்டி தாத்தா எல்லாருமே இப்ப வீட்டுக்கு வரவும் கங்காவோட மனசு ரொம்பவே பதற ஆரம்பிக்குது. இதுல வளகாப்பு பத்தி எல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம கங்காவுமே வந்துட்டு ரெண்டு பேரோட வளகாப்பெல்லாம் ஒன்னாலாம் நடத்தக்கூடாது, என்னோட வளகாப்பு தான் ஃபர்ஸ்ட் நடக்கணும். காவேரிக்கு எல்லாமே விருப்பப்பட்டபடியே நடந்துச்சு. காவேரியோட கல்யாணமும் கிராண்டா தான் நடந்துச்சு. காவேரியோட பிறந்த நாளுமே கிராண்டா தான் நடந்துச்சு. ஆனா என் வாழ்க்கையில இது வரைக்கும் அப்படி ஏதாவது ஒன்னாவது நடந்திருக்கா? எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? இந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஃப்ரீடம் கொடுங்க. நான் ஆசைப்பட்டபடியே எனக்கு நீங்க சிம்பிளா பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா தனியா தான் எனக்கு நடக்கணும். எனக்கு காவேரிக்கு ஒன்னால நீங்க வளகாப்பு நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அவங்க எடுத்த முடிவுல ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் கங்கா அப்படி பேசுறதெல்லாம் பாட்டு கங்காக்கு ஆறுதல் சொல்ல முடியாம இங்க காவேரி முடிச்சு நிக்கிறாங்க. என்னதான் கங்கா அவங்க மனசுக்குள்ள இருக்கிற வருத்தத்தை சொன்னாலும் அதை எதையுமே ஏத்துக்கிற மாதிரி காவேரி இல்ல. இப்பதான் சண்டை போட்டு இந்த குடும்பம் சேர்ந்து இருக்குது. காவேரி வேற ரெண்டு பேருக்கு ஒன்னா தான் வளகாப்பு வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுது. விஜய் தம்பியுமே அதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டாரு. நீ ஏன் கங்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, நாங்க ரெண்டு பேருக்கு ஒன்னா தான் வளகாப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட சாரதாவுமே பிடிவாதமா இருக்கிறாங்க. இதனால சண்டை போட்டுட்டு கோமா கங்கா வந்து வேலை கிளம்பி போயிடுறாங்க. வேலைக்கு போன இடத்துல தேவையில்லாம இந்த விஷயத்தெல்லாம் போய் யமுனா கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே காவேரி மேல கோவத்தோட இருக்கிற யமுனா வந்துட்டு இந்த விஷயத்துல கங்காக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. நீ சொல்றது சரிதான்க்கா, காவேரி அக்காக்கும் உனக்கும் வளகாப்பு நடந்துச்சுன்னா கண்டிப்பா அங்க வந்திருக்கிற எல்லாருமே காவேரியை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, உங்களை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. நீங்களும் குமரன் மாமா தான் கஷ்டப்படணும். அங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு காவேரி விஜய் மட்டும் தான் பாப்பாங்க. நம்ம வீட்லயே அதே தான் நடக்கும். அது போக விஜய்க்கு அவங்க பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே அவங்களோட வளகாப்ப ரொம்பவே கிராண்டா பண்ணுவாங்க. விஜயுமே சும்மா இருக்க மாட்டாரு, காவேரிக்காக பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாரு. ஆனா குமரன் மாமாவால பாவம் என்ன பண்ண முடியும், அவரால முடிஞ்சா செஞ்சிருவாரு. ஆனா அவர்கிட்ட எதுவும் இல்ல. இப்ப ஒருத்தருக்கு செஞ்சு ஒருத்தருக்கு செய்யாம விட்டா மத்த எல்லாரும் முன்னாடி பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அது போக உன்னோட மனசும் வருத்தப்படும் இல்லக்கா. அதனால நீ எடுத்த முடிவு தான் சரி, ரெண்டு பேருக்கும் ஒன்னாலாம் வளகாப்பு நடத்த வேண்டாம், தனியாவே வளகாப்பு நடத்துங்க அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த வீட்லயே நீ மட்டும் தான் ஏமா நான் சொல்றதை புரிஞ்சுக்கிற, என்னோட கஷ்டம் என்னங்கிறது உனக்கு மட்டும் தான் புரியுது அப்படி சொல்லிட்டு இப்ப கங்கா என்ன ஆனாலுமே சரி தன்னோட வளகாப்பு தான் ஃபர்ஸ்ட் நடத்தணும், காவேரி கூட ஒன்னா வளகாப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிற முடிவுல பிடிவாதமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாரதாவை பார்த்தோம்னா காவேரி கங்கா ரெண்டு பேரோட வளகாப்பையும் ஒன்னா தான் நடத்தணும் முடிவோட இருக்கிறாங்க.
எப்படி வளகாப்ப ஒன்னா நடத்துனாங்கன்னா கண்டிப்பா காவேரிக்காக விஜய் வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்க தான் போறாரு. கண்டிப்பா குமரனால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி குமரன் வந்து ஏதாவது செஞ்சாலுமே அதை காவேரி கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு கங்காவோட மனசு அதை எதையுமே ஏத்துக்காது. அதனால ரெண்டு பேருக்கு ஒன்னா வளகாப்பு நடத்துனாங்கன்னா அது கங்கா எதிர்பார்க்கிற மாதிரி கடைசியில கங்கா மனசு கஷ்டப்படுற மாதிரியே தான் போய் முடியும். இதையும் மீறி சாரதா வந்துட்டு ரெண்டு பேருக்கு ஒன்னா தான் வளகாப்பு நடத்தணும்னு சொல்லி முடிவு எடுத்தாங்கன்னா இதுக்கப்புறம் கண்டிப்பா கங்கா வந்துட்டு குமரனை கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியேறணுங்கிற முடிவு தான் எடுப்பாங்க. இந்த கங்கா காவேரி வளகாப்பு பிரச்சனையில இந்த விஜய் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.